இன்று கூட இவருக்கு ஒரு உபன்யாசம் இருக்கிறது. அதையும் கூட ஒரு ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்காக நேரம் கொடுக்க வந்துவிட்டார். இன்று மயிலாடுதுறை ராகவன் அவர்களை வரவேற்பதில் Gnanamayam பெருமகிழ்ச்சி கொள்கிறது. இதோ மயிலாடுதுறை ராகவன் அவர்கள் நமக்கு உரை வழங்குகிறார்.
நமஸ்காரம். ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனகசங்கரோ தேவஹ தம் வந்தே குஞ்சரானனம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். பாஷாங்குஷேக்ஷுகோதண்ட பஞ்சபானர சத்கராம் உத்யத் சூரியநிபாம் வந்தே மகாதிரிபுர சுந்தரீம். விஸ்வகாரண நேத்ராட்யாம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரீம் பந்தகாதுர சம்ஹர்த்ரீம் காமாட்சீம் தாமகம் பஜே. சுவர்ணாங்கீம் ரத்னசோபாட்யாம் சுகஹஸ்தாம் சுச்சிஸ்மிதாம் காஞ்சி நிவாசினீம் வந்தே காமாட்சீம் காமிதார்த்ததாம். ஸ்ரீமாத்ரே நமஹ. புண்ணியமான நவராத்திரி தினத்திலே பரதேவதையினுடையதான கிருபா கடாட்சத்தோட கூட அம்பாளுடைய அனுகிரகத்தோட கூட காமாட்சி அம்பாளுடையதான ஒரு வைபவத்தை ஒரு சிறிதளவு விசேஷமாக இந்த சந்தர்ப்பத்திலே நாம சிந்தனை பண்ண போறோம். பகவதியினுடையதான கருணையோட இந்த சத்சங்கத்திலே நவராத்திரி காலத்திலேயே அம்பாளுடைய வைபவத்தை சிந்திக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். அம்பாளுடைய வைபவத்தை சிந்திக்கிறதுக்கு எத்தனையோ ஜென்மாந்திரங்கள்ல புண்ணியம் பண்ணினா மாத்திரம்தான் ஜெகன்மாதாவினுடையதான ஒரு ஸ்வரூபமானது நமக்கு தெரியும், பகவதியினுடைய கருணையானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மகான்களுடையதான வாக்கு. சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹ பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ நகல குஷலஹா ஸ்பந்திதுமபி அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரபிஹி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம் அகிருத புண்ணியஹ பிரபவதி அப்படின்னு சௌந்தரிய லஹரியின் முதல் ஸ்லோகத்திலேயே ஜெகன்மாதாவான பரமேஸ்வரியின் வைபவத்தை சங்கர பகவத் பாதாள் விசேஷமா சொல்லியிருக்கா. அம்பாளோட சேர்ந்தாதான் பரமேஸ்வரனா இருந்தா கூட சிருஷ்டியாதி பஞ்சகிருத்தியங்களை பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதாவது சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹா பிரபவித்தும், அம்பிகையோடே சேர்ந்திருக்கும் பொழுதுதான், சக்தியோடே சேர்ந்திருக்கும் பொழுதுதான் சிவனாக இருந்தாலும் பஞ்ச கிருத்தியங்களையுமே செய்ய முடியும். அது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், துரோபாவம், அனுகிரகம் எனும்படியான அந்த அந்த காரியங்களை பண்ணறதுக்கான சக்தியானது அவருக்கு எப்பொழுதும் ஏற்படுறது அப்படின்னா தேவியோடே சேர்ந்து இருக்கக்கூடியதான சமயத்திலேதான் அப்படிங்கிறார். சக்தியோடு சிவன் சேர்ந்து உலகின்றனன், சக்தியின்றி சிவன் சற்றும் அசைவனோ. அந்த பகவதியான ஜெகன்மாதாவானவள் பரமசிவனோட சேராத போனாக்க சுவாமியினால அன்னண்ட இன்னண்ட அசையறதுக்கு கூட முடியாது. அப்படி சர்வத்திற்கும் ஆதிமூர்த்தியாக விளங்கக்கூடிய ஜெகன்மாதா ஸ்வயம் தானே பரமசிவனுக்கும் ஆதாரமாக பிரகாசிக்க கூடியவளாக இருக்கா அப்படிங்கறதான். அப்படி அந்த அம்பிகையானவள் பரமசிவனையும் மாட்டு வைக்க கூடியவளாக சிதம்பர கஷேத்திரத்திலே ஆனந்த நடராஜ மூர்த்தியாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கும் ஆதாரமாக சிவகாம சுந்தரியான பராசக்தி ஸ்வயம் தானே பிரகாசிக்கிறான். அப்பேற்பட்ட வைபவத்தோடே விளங்கக்கூடியவள் ஜெகன்மாதா பஞ்சகிருத்தியங்களையுமே செய்யக்கூடியவளாக பரமசிவனுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியதான அந்த அன்னையை சிருஷ்டிக்க கூடியதான பிரம்மதேவரும் ரட்சிக்க கூடியதான நாராயணரும் சம்ஹரிக்கக்கூடிய ருத்ரமூர்த்தியும். லோகத்திலே சிருஷ்டிகர்த்தாவாக விளங்கக்கூடியவர் பிரம்மதேவர், ரட்சிக்கக்கூடிய கர்த்தாவாக விளங்கக்கூடியவர் ஜனார்தனர், சம்ஹரிக்கக்கூடிய கர்த்தாவாக விளங்கக்கூடியவர் ருத்ரமூர்த்தி. இவா மூணு பேருமே என்ன செய்யறான்னு கேட்டாக, எப்பொழுதும் தங்களுக்கும் தாயாராக விளங்கக்கூடிய பராசக்தியான ஜெகன்மாதாவின் பாதகமலங்களை நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்கா. சிருஷ்டியாதி காரியங்களை பண்ணக்கூடிய தேவர்களும் தேவியின் பாதார விந்தத்தை சரணாகதி செய்யறா அப்படின்னு சொன்னாக்க, ஒரு பாமர மனுஷனும் கூட பண்ண வேண்டியது என்னன்னா அம்பிகையின் பாதார விந்தத்தை சரணாகதி செய்யறதுதான். அப்படி பரதேவதையின் பாதார விந்தத்தை சரணாகதி பண்ணறதுதான். அதற்கு மேல ஆபத் காலத்திலே செய்ய வேண்டிய விஷயம் என்ன? பகவத் பாதாள் கிட்ட, சங்கராச்சாரியாள் கிட்ட அவருடைய சிஷ்யன் வந்து கேட்கிறான், ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆபத்தானது ஏற்பட்டுடுத்து அப்படின்னா அந்த ஆபத் காலத்தில் அவன் செய்ய வேண்டியது என்ன? ஆபத்தீக்கும் ஸ்மரணீயம், ஆபத் காலத்தில் செய்ய வேண்டியது என்ன? ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாக, அம்பாளுடைய பாதார விந்தத்தை கெட்டியா பிடிச்சுக்கணுங்கிறார். ஒரு கஷ்டம் நமக்கு ஏற்பட்டு போயிடுத்து, ஒரு ஆபத்து நமக்கு ஏற்பட்டு போயிடுத்து அப்படின்னு சொன்னாக்க அந்த காலத்திலே செய்ய வேண்டியது பகவதியின் பாதார விந்தங்களை சரணாகதி செய்வதே. அதற்கு மேலே சிறந்தது வேறொன்று இல்லை, நம் கஷ்டத்தை போக்கக்கூடியது வேறொன்று கிடையாது. அம்பாளுடைய பாதார விந்தத்தை சரணாகதி பண்ணுறது மட்டும்தான் சமஸ்த கஷ்டங்களையும் நமக்கு விநாசம் பண்ணுறது. அதனால தான் தேவியின் பாதார விந்தங்களை தவிர நாம் சரணாகதி செய்வதற்கு வேறொன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட பராசக்தியான அம்பிகையை சுலபமாக நாம சரணாகதி பண்ணிட முடியுமா? அந்த பராசக்தியை நம்ம வந்து நினைச்ச மாத்திரத்திலே பண்ணிட முடியுமா, நமஸ்கரிச்சிட முடியுமான்னு கேட்டா வணங்க முடியாது. பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரனும் எந்த பராசக்தியை வணங்குகின்றார்களோ அந்த பராசக்தியை நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க எத்தனையோ ஜென்மாந்திரங்களிலே புண்ணியம் செய்திருந்தா மட்டும்தான் பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம் அகிருத புண்ணியஹா பிரபவதி. அந்த அம்பிகையை ஜென்மாந்திரங்களிலே செய்திருக்கக்கூடிய புண்ணிய பலனின் காரணமாக, அந்த புண்ணியத்தினுடையதான ஒரு மகத்துவத்தின் காரணமாக அம்பாளை சரணாகதி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அப்போ ஜென்மாந்திரங்கள்ல செய்திருக்கக்கூடிய புண்ணியம் காரணம்தான் நம்ம அம்பாளை சரணாகதி செய்தது. இதைத்தான் சௌந்தரிய லகரியினுடைய தமிழாக்கத்திலேயும் காமாட்சி தாசர் அப்படின்னு ஒரு பெரிய மகாத்மா மயிலாப்பூர்ல இருந்தார். அவருக்கு சோமசுந்தரம்னு பேரு. அவர் விசேஷமாக அந்த அம்பாளுடைய சௌந்தரிய லகரியை தமிழிலே தமிழாக்கம் செய்த பொழுதோ சக்தியோடு சிவன் சேர்ந்து உலகை ஈன்றனன் சக்தியின்றி சிவன் சற்றும் அசைவனோ அத்தன் அரி அயன் போற்றும் என் தாய் உனை பக்தியுடன் ஏத்த முற்புண்ணியம் வேண்டுமே அப்படின்னு பண்ணினார். அந்த சக்தியோட சேர்ந்துதான் பரமேஸ்வரன் சிருஷ்டியாதி சமஸ்த காரியங்களையும் செய்யறார். அந்த சக்தி சேராத போனாக்க பரமசிவனால் அண்ணண்ட இன்னண்ட அசைவதற்கும் கூட முடியாது. அப்படிப்பட்டதான பராசக்தியான தாயே அத்தன் எனும்படியான சிவபெருமான், அரி எனும்படியான விஷ்ணு, அரண் எனும்படியான ருத்ரன், இவர்கள் மூணு பேரும் உன்னை வணங்குகின்றார்கள். உன்னை வணங்குவதற்கு எத்தனையோ ஜென்மாக்களிலே புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே உன்னை வணங்க முற்புண்ணியம் வேண்டுமே அப்படின்னு அம்பாளுடைய வைபவத்தை நமக்கு விசேஷமாக அவரும் சொன்னார். அப்படி நவராத்திரி ஒன்பது தினங்கள் தசரான்னு சொல்லுவா, பத்து நாள் விஜயதசமியோட சேர்த்து இந்த வருஷம் விசேஷமா பதினோரு தினங்களாக நம்ம நவராத்திரியானது விளங்குறது. இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி ரெண்டாம் தேதி பரியந்தம் விளங்கக்கூடியதான இந்த பதினோரு தினங்களுமே நவராத்திரி காலம் முழுக்கவே வந்து அடிக்கடி என்னுடைய பிரவச்சனங்களில் நான் சொல்லக்கூடியதான ஒரு விஷயம் அதுதான். அது ஒன் எல்லாமே கல்பக விருட்சம். நவராத்திரி காலத்தை விட ஒரு கல்பக விருட்சமோ ஒரு காமதேனவோ வேறு தினங்கள் கிடையாது. சாதாரண தினங்களிலே நாம் அம்பிகையை வழிபடும் பொழுதோ எப்படிப்பட்டதான ஒரு சௌபாகியம் நமக்கு கிடைக்கிறதோ அதை காட்டிலும் நவராத்திரி காலத்திலே அம்பிகையை வழிபடும் பொழுது அளவற்ற சௌபாகியமும் பரமேஸ்வரியினுடைய பரம கருணையும் சந்தேகம் இல்லாம நமக்கு கிடைக்கிறது. இந்த ஒவ்வொரு நாளுமே நம்ம எந்த பிரார்த்தனையை தேவியினுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பணம் பண்ணினாலும் அந்த பிரார்த்தனையானது உடனே சீக்கிரமா நிறைவேறும். அதாவது கர்மாவை சீக்கிரமா அழிக்கக்கூடிய காலங்கள் இந்த நவராத்திரி காலம். நம்ம அம்பாளை ஸ்மரிக்க ஸ்மரிக்க, அம்பாளை நினைக்க நினைக்க நம் கர்மா அப்படியே அக்னியில ஒரு பஞ்சு மூட்டை, பெரிய பஞ்சு மூட்டையை கொண்டு அக்னியில போட்டா ஒரு க்ஷணத்துல அந்த அக்னி பஞ்சு மூட்டையை எரிச்சு சாம்பலாகிடும். அது மாதிரிதான் இந்த நவராத்திரி காலமானது ஒரு மகா அக்னி மாதிரி விளங்கக்கூடியது. இந்த சமயத்திலே நாம அம்பாளை நினைக்க நினைக்க, தேவியின் வைபவத்தை நினைக்க நினைக்க, தேவியின் வைபவத்தை ஸ்மரிக்க ஸ்மரிக்க, அம்பாளை நினைக்க நினைக்க நம்முடைய கர்மாக்கள் எல்லாமே அழிஞ்சு போறது அப்படின்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட மகா பவித்திரமானதான ஒரு புண்ணிய காலம் நவராத்திரி. ஒன்பது நாட்களுமே வடதேசத்திலே ஒரு அம்பாளை வழிபடும் பொழுது நவதுர்கா ரூபத்திலே வழிபடுவா. சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகண்டா அப்படின்னு பிரதமம் சைலபுத்ரி ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி, திதீயம் திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம், பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி, ஷஷ்டம் காத்யாயனீதி ச சப்தமம் காளராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம், நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதா அப்படின்னு பிரம்மதேவர் மார்கண்டேய மகரிஷிக்கு ஒன்பது துர்கா தேவியினுடைய துர்கா பரமேஸ்வரியினுடைய ஒன்பது வடிவங்களை சொல்றார். முதலாவது சைலபுத்திரி, இரண்டாவது பிரம்மச்சாரிணி, மூணாவது சந்திரகண்டா, நாலாவது கூஷ்மாண்டா, பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி, அஞ்சாவது ஸ்கந்தமாதா, ஆறாவது காத்யாயனி, ஏழாவது காளராத்திரி, எட்டாவது மகாகௌரி, ஒன்பதாவது சித்திதாத்ரி அப்படின்னு அந்த ஒன்பது துர்கா ரூபங்களை சொல்லி நவராத்திரியில் இந்த ஒன்பது துர்கா ரூபமாக அம்பிகையை வழிபடக்கூடிய வழக்கமானது வடதேசத்திலே உண்டு. அதிலேயும் இந்த நவராத்திரியானது பார்த்தோம்னு சொன்னாக்க இந்த புரட்டாசி மாசத்திலே வரக்கூடிய ஒன்பது நாட்கள் மாத்திரம்தான்னா கிடையாது. ஒவ்வொரு மாசமும் நவராத்திரியானது உண்டு. இது சாஸ்திரங்களிலே ரொம்ப தேவிய ஆழ உபாசனை பண்ணக்கூடியவாளுக்கு இந்த விஷயமானது தெரியும். மாச நவராத்திரி அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொரு மாசத்திலையும் நீங்க பார்த்தேன் அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொரு மாசத்திலையுமே விளங்கக்கூடிய சுக்ல பட்சமானது அந்த நவராத்திரிங்கிறது ஐதீஹ்யம். அதாவது ஒவ்வொரு மாசத்திலையும் எந்தெந்த அம்பால நவராத்திரியில வழிபடணும் அப்படிங்கிற விதியானது உண்டு. சைத்திர மாசத்திலே, பங்குனி மாசத்திலே லலிதா மகா திரிபுர சுந்தரி, அதே மாதிரி தை மாசத்திலே ராஜமாதங்கீஸ்வரி, மாசி மாசத்திலே கமலாத்மிகா அப்படிங்கிற மகாவித்யா, கார்த்திகை மாசத்திலே தட்சிண காளிகா பரமேஸ்வரி, ஆஷாட மாசத்திலே ஆனி மாசத்திலே மகாவாராகி அப்படின்னு இந்த ஒன்பது பன்னெண்டு மாசங்கள்லயுமே சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறையிலே விளங்கக்கூடியதான பிரதமை முதற்கொண்டு நவமி பரியந்தம் விளங்கக்கூடியதான ஒன்பது தினங்களும் ஒன் பன்னெண்டு மாசங்களுமே நவராத்திரி தான். அது தந்திர சாஸ்திரங்கள்ல விளங்கக்கூடிய விஷயம்தான். பன்னெண்டு மாசமும் நம்மளால நவராத்திரி கொண்டாட முடியுமா? மாசா மாசம் நவராத்திரி யாராலையுமே கொண்டாட முடியாது இல்லையா? அந்த காரணத்தினாலே நான்கு நவராத்திரங்களை நமக்கு விசேஷமாக சொல்லியிருக்கா. நான்கு நவராத்திரிகள் என்னென்னு கேட்டாக்க, மாசி மாசத்திலே வரக்கூடிய, மன்னிக்கணும், தை மாசத்திலே வரக்கூடியதான ராஜமாதங்கி நவராத்திரி, ஷியாமடா நவராத்திரி, மாக நவராத்திரின்னு பேரு. பங்குனி மாசத்திலே வரக்கூடிய ஸ்ரீ வித்யா நவராத்திரி, அதாவது லலிதா நவராத்திரி அப்படின்னு பேரு. ஆஷாட மாசத்திலே ஆனி மாசத்திலே வரக்கூடியதான ஆஷாட நவராத்திரி அப்படின்னு பேரு. அதோட கூட நம்ம பார்த்தோம் சொன்னாக்க இப்பொழுது நாம கொண்டாடக்கூடியதான புரட்டாசி மாசத்திலே விளங்கக்கூடியதான புரட்டாசியிலே விளங்கக்கூடியதான லலிதா மகா திரிபுர சுந்தரியினுடையதான நவராத்திரி அப்படிங்கறத நமக்கு விசேஷமா சொல்லுவா. அப்படி இந்த ஒன்பது தினங்களுமே அம்பாளை பத்தி பேசிட்டே இருக்கும் பொழுது அம்பாளுடைய பிரசாதம் வர்றது, அம்பாளுடையதான ஒரு கருணை தான் அது. தஞ்சாவூர்ல ஒரு ப்ரோக்ராம்காக வந்திருக்கோம். பங்காரு காமாட்சி அம்பாள் சந்நிதியிலிருந்து தேவியினுடைய அபிஷேக தீர்த்தம் அம்பாளை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது வர்றது அப்படின்னா அது அவளுடைய பரம கருணையை தவிர லோகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படி நம்ம நினைச்ச மாத்திரத்திலேயே ஓடி வந்து அனுகிரகிக்கக்கூடிய அபியாஜ கருணாமூர்த்தியா இருக்கிறவ அந்த தாயார் தான். அவளுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது இல்லையா? அப்படி அந்த புரட்டாசி மாசத்திலே பார்த்தோம்னு சொன்னாக்க இப்போ வர்றது மகாநவராத்திரி அப்படின்னு சண்டி நவராத்திரி, துர்கா நவராத்திரி, காத்யாயனி நவராத்திரி இப்படின்னு எல்லாம் பேர் உண்டு இந்த நவராத்திரிக்கு. ஏன்னா நான்கு நவராத்திரங்கள்லையும் ரெண்டு நவராத்திரி ரொம்ப விசேஷம். சைத்திர மாசத்திலே பங்குனியிலே கொண்டாடக்கூடிய வசந்த நவராத்திரியும் புரட்டாசியில் கொண்டாடக்கூடியதான சாரதா நவராத்திரியும், இந்த ரெண்டு நவராத்திரி ரொம்ப விசேஷம். இது ரெண்டிலேயும் கூட இந்த புரட்டாசி மாசத்திலே கொண்டாடக்கூடியதான இந்த சரத்காலத்திலே கொண்டாடக்கூடிய நவராத்திரி ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமாக விளங்கக்கூடியது. இந்த சரத்காலத்திலே வரக்கூடிய நவராத்திரிக்கு சண்டி நவராத்திரி, துர்கா நவராத்திரி, மகாதேவி நவராத்திரி, காத்யாயனி நவராத்திரி, சாரதா நவராத்திரின்னு அநேக நாமங்கள் உண்டு. ஏன்னா எல்லா சாஸ்திரங்கள்லயுமே பன்னெண்டு நவராத்திரிகள்ல புரட்டாசி மாசம் வரக்கூடிய நவராத்திரியை தான் விசேஷமாகவே சொல்லியிருக்கா. மற்ற நவராத்திரங்களை சொல்றதை காட்டிலுமே வசந்த நவராத்திரியும் கூட கொஞ்சம் ரகசியமா தான் இருக்கு. வெளிப்படையா சட்டுன்னு வெளியில எல்லோருக்கும் தெரியாது. இவ பொழுதுதான் அந்த வசந்த நவராத்திரிங்கிறத விசேஷமா அங்கங்க கொண்டாடின்னு இருக்கா. ஆனா இந்த புரட்டாசி மாசத்திலே விளங்கக்கூடிய நவராத்திரி பார்த்தோம்னா எல்லா தேசங்கள்லயுமே பாரத வருஷம் முழுக்க, பாரத வருஷம் இல்லே உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லயும் என்ன செய்யறான்னு கேட்டாக்க இந்த நவராத்திரியை நாம கொண்டாடின்னு இருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட அதிவிசேஷமான ஒரு நவராத்திரி தான் இந்த சரத்காலத்திலே விளங்கக்கூடியதான இந்த சாரதா நவராத்திரி அப்படின்னு. இந்த தினங்கள் எல்லாமே இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாட வேண்டியது அவசியம். இந்த ஒன்பது தினங்கள் கொண்டாட முடியலே, அப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாக்க சாஸ்திரங்கள்ல ஒன்பது நாள் கொண்டாட முடியலையா, கடைசி மூன்று தினங்கள் அம்பாளை விசேஷமாக ஆராதனை பண்ண வேண்டும் அப்படிங்கிறது. மூன்று தினங்கள்னா என்ன தினம்னு கேட்டா சப்தமி, அஷ்டமி, நவமி. அதாவது நாளை தொடங்கி மூன்று தினங்கள். இன்னைக்கு வந்து சஷ்டி திதியானது. அதாவது ராமச்சந்திர மூர்த்தியானவர் ராவணனை சம்ஹரிக்கிறதுக்காக வேண்டி வில்வ மரத்திற்கு அடியில அம்பாள ஆவாகனம் பண்ணி பூஜை செய்த நாள் இந்த சஷ்டி திதி. அதனாலதான் இந்த தினத்திலே சஷ்டி அன்னைக்கு அம்பாள ஆராதிக்கிறது ரொம்ப விசேஷம். ராவணனை சம்ஹரிக்கிறதுக்காக வேண்டி பிரம்மதேவர் ராமச்சந்திர மூர்த்திக்கு உபாயம் சொன்னாராம். மணித்வீபத்திலே விளங்கக்கூடியவள், பரமேஸ்வரனுடைய நாயகியாக விளங்கக்கூடியவள், பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் ஈஸ்வரியாக விளங்கக்கூடியவள் திரிபுர சுந்தரியான ஸ்ரீ காமாட்சியை நீ வழிபடு அப்படி. ஏன்னா அந்த விஷயமானது ஸ்காந்த புராணத்திலே சஹ்யாத்ரி காண்டம் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்திலே விளங்குறது. சஹ்யாத்ரி காண்டத்திலே விளங்குறது. எப்படி ராமச்சந்திர மூர்த்தியானவர் அம்பாள உபாசனை பண்ணினார். பிரம்மாதிகளுக்கும் தாயாராக விளங்கக்கூடியவள் பராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்களுக்கு சக்கரவர்த்தினியாக விளங்கக்கூடியவள் அந்த பகவதியை வில்வ விருட்சத்தின் அடியில் நீ உபாசனை பண்ணு. வில்வ மரத்திற்கடியில் அந்த அம்பாளை நீ ஆராதனை பண்ணினேன்னா அந்த பகவதியானவள் மனம் மகிழ்ந்தவளாக நீ கேட்கக்கூடியதான சௌபாகியத்தை கொடுத்து உனக்கு அனுகிரகத்தை செய்வா, நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ எதற்காக வேண்டி நீ இது பண்ணினே அப்படின்னு ராவணனை சம்ஹரிக்கிறதுக்காக வேண்டி நீ பிரார்த்தனை பண்ணிட்ட இல்லையா, அந்த பிரார்த்தனையை பகவதியானவள் உனக்கு அனுகிரகத்தை செய்வா, நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணினார்னு கேட்டாக்க ராமச்சந்திரமூர்த்திக்கு வழிகாட்ட ராமச்சந்திரமூர்த்தி வில்வ விருட்சத்திற்கு அடியிலே பத்து கரங்களை கொண்டவளாக, வங்காளத்துல எல்லாம் பார்த்தேன்னா அந்த பத்து தசபுஜ காத்தியாயனியத்தான் எல்லா பந்தல்லையுமே வச்சிருப்பா.
அம்பாளுக்கு நாலு குழந்தைகள். அந்த வங்க வங்காளத்தை பொறுத்த பரியந்தம் அம்பிகைக்கு குழந்தைகள் நான்கு. கணேசர், ஸ்கந்தர், லக்ஷ்மி, சரஸ்வதி. இவா நாலு பேருமே துர்கா பகவதியின் குழந்தைகளாம். இது வந்து அந்த வங்காளத்திலே விளங்கக்கூடியதான ஒரு விஷயம். கணேசர், ஸ்கந்தர், லக்ஷ்மி, சரஸ்வதி இவா நாலு குழந்தைகளோட இந்த நவராத்திரி காலத்திலே அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு எழுந்தருளுவதாக ஐதீகம், நம்முடைய கிரகத்திற்கு எழுந்து அருள்வதாக ஐதீகம் அப்படிங்கிறது அவருடையதான ஒரு சம்பிரதாயம். அங்க வழிபடக்கூடிய துர்கா மூர்த்தி தான் தசபுஜ காத்தியாயனி. பத்து கரங்கள்ல பத்து ஆயுதங்களை ஏந்தினவளாக, திரிசூலத்தினாலே மகிஷனை சம்ஹரிக்க கூடியவளாக அந்த காத்தியாயனியான அம்பிகையை விசேஷமாக ராமச்சந்திர மூர்த்தியானவர் ஷஷ்டி திதி தொடங்கி விளங்கக்கூடிய மூன்று தினங்கள் அம்பாளை உபாசனை பண்ணினார். சப்தமி, அஷ்டமி, நவமிங்கிற மூன்று தினங்கள். அப்போ அஷ்டமி அன்னைக்கு ஜெகன்மாதாவானவள் சிம்ம வாகனத்திலே விளங்கக்கூடியவளாக, பத்து கரங்களிலே பத்து ஆயுதங்களை தாங்கினவளாக, மகிஷாசுர மர்தினியாக பகவதியானவள் தரிசனம் கொடுத்து, ராமா பெருந்தோழனே, நீ கவலைப்படாதே, ராவணனை சம்ஹரிக்கக்கூடிய வல்லமையை உனக்கு நான் கொடுக்கிறேன், என் கட்டாட்சமானது உனக்கு என்றும் பரிபூரணமாக இருக்கும், என்னுடைய அனுகிரக விசேஷத்தினாலே, என் அனுகிரக பலத்தினாலே சிறு சிரமம் கூட இல்லாம நீ நான் ராவணனை சம்ஹரிச்சு சீதையை மீட்டுண்டு வருவேன், அந்த சௌபாகியத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு பகவதியானவள் அனுகிரகம் செய்தாள் அப்படிங்கிறது தேவி புராணம். தேவி புராணம் அப்படிங்கிறது ஒரு உப புராணம். தேவி பாகவதம் வந்து மகா புராணம், தேவி புராணம்ங்கிறது உப புராணம். அந்த தேவி புராணத்திலே ராமச்சந்திரமூர்த்தி காத்தியாயினி தேவியை எப்படி உபாசனை பண்ணினார்ங்கிறது வருது. காந்த புராண சஹ்யாத்ரி காண்டத்திலே காமாட்சி தேவியை எப்படி உபாசனை பண்ணினார் அப்படிங்கிறது வருது. அப்படி விசேஷமாக தேவியினுடைய ஆராதனா பலத்தினாலத்தான் அம்பாள நவராத்திரி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி தேவிய உபாசிச்சதான ஒரு பயனாலே தான் ராமச்சந்திர மூர்த்தியானவர் ராவணனை சம்ஹாரம் பண்ணினார். அவர் மாத்திரமில்லை, ஜனார்தனராக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் கூட ராமச்சந்திரமூர்த்தி எப்படி உபாசனை பண்ணினாரோ மகாவிஷ்ணுவும் கூட விசேஷமாக நவராத்திரி விரதத்திலே பராசக்தியை உபாசிச்ச விஷயத்தை நமக்கு தேவி பாகவதம் சொல்றது. நாராயணர் மட்டுமில்லே, சாட்சாத் பரமேஸ்வரனும் கூட நவராத்திரி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி அதன் பயனால திரிபுராசுரர்களை சம்ஹாரம் பண்ணினார். சூலினி துர்கா வடிவத்திலே விளங்கி பகவதியானவள் பரமேஸ்வரனுக்கும் அனுகிரகத்தை பண்ணினாங்கிறது தேவி பாகவதம். இந்த விஷயங்கள் எல்லாம் பதினெட்டு புராணங்கள்லயே மகா புராணமா விளங்கக்கூடிய தேவி பாகவதத்திலே பவானியின் மகிமையை நமக்கு விசேஷமா சொல்லியிருக்கார். அப்படி மகாவிஷ்ணுவினாலும் பரமேஸ்வரனாலும் சமஸ்த தேவதா சமூகங்களாலும் உபாசிக்கப்பட்டவள் பராசக்தி. அந்த பராசக்தியைத்தான் நவராத்திரி காலத்துல சாஸ்திரோக்தமாக ஒவ்வொரு ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயமானது உண்டு. தட்சிண பாரதம் ஒரு விதமா நவராத்திரி கொண்டாடும், உத்தர பாரதம் ஒரு விதமா நவராத்திரி கொண்டாடும். அப்படி அவாவாருடைய சம்பிரதாயமானது எப்படி இருக்கோ அந்த சம்பிரதாயத்திற்கு ஏத்தா போல தேவியை ஆராதிக்கக்கூடிய வழக்கமானது விளங்குறது. நவ தினங்கள் கொண்டாட முடியாதவா கடைசி மூணு நாள் கொண்டாட வேண்டியதுங்கிற. ஏழாவது நாள் சப்தமி. நாளைக்கு அந்த சப்தமி அன்னைக்கு என்ன விசேஷம்னு கேட்டாக்க, எப்பொழுதுமே நவராத்திரி சப்தமியானது மூல நட்சத்திரத்தோட சேர்ந்து வரும். அப்பொழுது மூல நட்சத்திரமானது விளங்குறது. சப்தமி தினத்திலே மகா சரஸ்வதியை ஆவாகிக்கிறது விசேஷம். மகா சரஸ்வதியை ஆவாகிச்சு மூணு தினங்கள் சரஸ்வதி ஆவாகனம்னு சரஸ்வதியை பூஜிக்கக்கூடிய வழக்கமானது உண்டு. ஏன்னா சப்தமி அன்னைக்குத்தான் மகா சரஸ்வதியானவள் பிரம்மாக்கு அனுகிரகம் பண்ணினாளாம். தனக்கு பத்னியா வர்றதுக்காக வேண்டி பிரம்மதேவர் சரஸ்வதிய உபாசனை பண்ண சரஸ்வதியானவள் சரஸ்வதி சகசிரநாமாவை பிரம்மாக்கு உபதேசம் பண்ணினாள். வாக்வாணி வரதாவந்தியா வராரோஹா வரப்பிரதான் ஆரம்பிக்கும் சகசிரநாமா ஸ்கந்த புராணத்திலே விளங்குறது. அந்த சகசிரநாமாவை முதல் முதல்ல சரஸ்வதி தேவி தான் பிரம்மாக்கு உபதேசம் பண்ணினா. அந்த தேவியானவள் பிரம்மாக்கு பத்னியா வர்றதுக்கு பிரம்மா சரஸ்வதியை ஆராதனை பண்ணித்தான் அவளுக்கு பத்னியா அடைஞ்சார்ங்கிறது சரித்திரம். அதனால சப்தமியானது ரொம்ப ரொம்ப விசேஷம். அஷ்டமி எட்டாவது நாள் துர்காஷ்டமின்னு பேரு. அன்றைய தினம் நவராத்திரி ஒன்பது நாளும் கொண்டாட முடியாதவா அஷ்டமி ஒரு தினமாவது கொண்டாடணும்னு அம்பாளே சொல்றா. காளிகா புராணத்தில ஜெகன்மாதாவே சொல்றா, நவராத்திரிய கொண்டாட முடியாதவன் எட்டாவது நாளான அஷ்டமி அன்னைக்கு துர்கா பகவதியான என்னை ஆராதிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா தக்ஷயஜத்தை அழிக்கிறதுக்காக வேண்டி அறுபத்தி நாலு கோடி யோகினி கூட்டங்களோட பத்ரகாளியானவள் ஆவிர்பவிச்ச நாள் அன்னைக்கு. வருஷம் பூரா அம்பால உபாசனை பண்ணினா என்ன பலன் ஏற்படுமோ அந்த பலனானது துர்காஷ்டமி அன்னைக்கு அம்பாள ஆராதிக்கிறதுனால ஏற்படுறது. வருஷம் பூரா அம்பால ஆராதனை செய்த பலன் துர்காஷ்டமி ஒரு நாள் அம்பாள் ஆராதிச்சாலே அந்த சௌபாகியமானது நமக்கு ஏற்படுறது அப்படிங்கிற. அது போல மகாநவமி சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜைன்னு பிரபலமா நம்ம சொல்றோம். மகாநவமின்னு பேர் அன்னைக்கு. அன்னைக்கு லலிதா பரமேஸ்வரிய விசேஷமா உபாசனை பண்ணணும். அன்றைய தினத்திலே லலிதா சகசிரநாமத்தினாலேயோ அல்லது தேவி பரமான ஸ்துதிகளாலேயோ ஸ்ரீவித்யா ரூபிணியாக, ராஜராஜேஸ்வரியாக, மகா திரிபுர சுந்தரியாக, பரமேஸ்வரியாக பிரகாசிக்கக்கூடியதான தேவியை விசேஷமாக உபாசனை செய்து பரதேவதையினுடையதான அருளை பெற வேண்டியது அவசியமானது. நவ தினங்கள்ல ஆராதனை செய்த பலன் வந்து அஷ்டமி அன்னைக்கு தேவியை பூஜிச்சாலோ அல்லது நவமி அன்னைக்கு தேவியை உபாசிச்சாலோ ஏற்படுறதுங்கிறது சாஸ்திரம். அதனால கடைசி மூன்று தினங்கள் அதுவும் முடியாதவா அஷ்டமி அல்லது அஷ்டமியும் நவமியும், அதுவும் முடியாதவா அஷ்டமி அன்று அல்லது நவமி அன்றாவது அம்பிகையை ஆராதிக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமானது. அப்படி பகவதியினுடைய வைபவத்தை நமக்கு ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கா. அநேகம் தேவியின் சரித்திரங்கள் உண்டு. இன்னமும் பரதேவதையின் கருணையோடே கூட இன்னொரு சந்தர்ப்பத்திலே தேவியின் பிரபாவத்தை நாம விசேஷமாக சிந்தனை செய்வோம். நவதினங்களிலே நம்மளால இனி எவ்வளவு தூரம் தேவியினுடைய சிந்தனையில இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் தேவியின் சிந்தனையில் இருந்து பகவதியின் கருணா கட்டாட்சத்தை எல்லோரும் அடையணும்னு பிரார்த்தனை செய்துண்டு பிரவச்சனத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீமாத்ரே நமஹ. காமாட்சி சரணம். காமாட்சி காமாட்சி. நமஸ்காரம்.
நன்றி மயிலாடுதுறை ராகவன் அவர்களே. இன்றைய தினம் எங்களுக்கு புதிய செய்திகள் கிடைத்தன. ஆழமான அற்புதமான உரையின் மூலம் நாலு என்றால் நான்கு குழந்தைகள், பனிரெண்டு என்றால் பன்னிரெண்டு விதமான நவராத்திரி, பத்து என்றால் தசபுஜ துர்காதேவி என்று பல்வேறு விஷயங்களை எங்களுக்கு புதுமையாக கூறினீர்கள். அது மட்டும் இல்லாமல் கடல்மலை திறந்தாற் போல எங்களுக்கு உரை வழங்கினீர்கள். நிறைய செய்திகளை குறுகிய நேரத்தை எங்களுக்கு கொடுத்தீர்கள். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு பங்காரு காமாட்சி அம்மனின் தீர்த்தத்தையும் வழங்கினீர்கள். இதற்கும் நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன்பட்டுள்ளோம். மீண்டும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தருக ஆசைப்படுகிறோம். வருகை என்று அன்புடன் வேண்டுகிறோம். நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது மயிலாடுதுறை ராகவன் அவர்கள் வழங்கிய சிறப்பு சொற்பொழிவு.
ரொம்ப
ஐடி துறையில் இருந்தாலும் அற்புதமான சொற்பொழிவுகளை வழங்கி சங்கரா டிவி மூலம் புகழ்பெற்றவர். மீண்டும் நமக்கு வருக என்று அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இன்றுடன் இத்தகைய Gnanamayam நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாம் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
भजत अखिल जेत्री मैत्री भजत अखिल जेत्री आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं त्यजत परेष्वक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिलजेत्री मैत्रीं भजत अखिलजेत्री जननी पृथिवी कामदुघास्ते जननी पृथिवी कामदुघास्ते जनको देवः सकलदयालुः जनको देवः सकलदयालुः। दाम्यतदत्त दयध्वं जनता दाम्यतदत्त दयध्वं जनता श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां।